Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய டியூட்டி பார்த்தீங்கன்னா விடிய காலையில் இங்கே வந்து வேலை செய்கிற பெண்ணை எடுத்து கொண்டு போய் நம்ம அங்கே ஓனரம்மா வீட்டில் கொண்டு விடணும். அது வந்து ரெகுலர் டியூட்டி போல் இருக்குது, அப்படி தான் எனக்கு தெரியுது. நேற்று வந்து ஒரு 8:30 மணி இருக்கும், ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அடுத்தால ஒரு 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் ரெண்டாவது ஃபோன் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டியா அப்படின்னாங்க. நான் வந்து காரெல்லாம் வாஷ் பண்ணிட்டேன், காரை தொடச்சி வச்சுட்டேன், டீ தான் குடிச்சிட்டு இருந்தேன். பாத்ரூம் போல், குளிக்கலை. ஏற்கனவே சட்டை கட்டெல்லாம் எல்லாமே ஒம்பா போயிருந்துச்சி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் குளித்தது. அதுக்கப்புறம் நான் சொன்ன ஒன்றுமே சொல்லலை. அப்புறம் நான் என்ன செஞ்சேன், நேரம் இங்கே வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அவங்க வேலை கொடுத்தாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், அவங்க வந்து நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் வந்து இனிமேல் வேலை கொடுக்குறதா இருந்தால் அட்வான்ஸாக சொல்லுங்கள். நீங்கள் திடுதுப்புன்னு சொன்னதுனால நான் வந்து ஒரு வேலையுமே என்னால் செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது நான் குளிக்கலை, ட்ரெஸ் மாற்றலை, எதுவுமே பண்ணலை, பரபரப்பாக ஓடி வர வேண்டியதாக ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து டெய்லி விடிய காலையில் 7 மணிக்கு ரெடியாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் என்ன செஞ்சேன், ரைட் ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து மேக்ஸிமம் பகலில் தான் அதிக டியூட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நான் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை, பகல் டியூட்டினா நமக்கு சூப்பர் தான், நைட் டியூட்டி தான் நமக்கு செட் ஆகாது. ஏன்னா நைட்டு வந்து 2 மணி 3 மணி வரைக்கும் நம்மளை போட்டு வேலை வாங்கினா நம்ம காலையில் எந்திக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ அன்னைக்கு டேயே வந்து நமக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் ஆயிரும். இது பிரச்சனை இல்லை, இது வந்து உங்களுக்கு பகல் டியூட்டி நல்லது தான். நைட்டு 10 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டோம், காலையில் எழுந்தோம்னா நம்ம வந்து ஒரு நார்மல் லைஃப் வாழ்கிற மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன ஓகேன்னு சொல்லிட்டேன். அப்போ இன்னைக்கு 7 மணிக்கு முன்னாடியே நேரத்தோடு எந்திரிச்சு காரை கொஞ்சம் லேசாக தொடச்சி கிடச்சி விட்டுட்டு அப்புறம் அவங்களாம் அதை எதிர்பார்க்கலை. நான் இப்போ அவங்க கூட வந்தால் தானே கார் நல்லா இருக்கா என்னன்னு பார்ப்பாங்க. இருந்தாலும் நம்ம கடமையை செஞ்சிருவோம், இந்த ஒரு கார் தான் இப்போதைக்கு துடைக்க வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி காலையில் எழுந்துச்சி காரெல்லாம் தொடச்சி கிடச்சி வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் 7 மணிக்கு ரெடியாக இருந்தேன். 7 மணிக்கு ரெடியாக இருந்தால் இந்த இது வரைக்கும் ஃபோன் வரல. இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி ஒரு 8:30 மணி இருக்கும், அந்த டயத்தில் தான் ஃபோன் பண்ணி காரை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இப்போ காரில் இருக்கேன். அநேகமாக வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு இப்போ வந்துருச்சுன்னு சொன்னால் அதை கூட்டிகிட்டு அங்கே கொண்டு ட்ராப் பண்ணணும். விட்டதுக்கப்புறம் அவங்க என்னென்ன வேலை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்து என்னாச்சுன்னா, அவங்க ஒரு சாப்பாடு ஒன்று, ஒரு டப்பா ஒன்று கொடுத்தாங்க, புகாரி டப்பா ஒன்று கொடுத்தாங்க. நைட்டு சாப்பிட்டேன். அதில் சிக்கனு சோறு அந்தளவுக்கு வந்து குவாலிட்டியாக இல்லை, ஒரு டேஸ்ட்டாக இல்லை. சூடாக சாப்பிட்ருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் நைட்டு சாப்பிட்டதுனால அவ்வளோ வாட்டு விசேஷம் இல்லை. அப்போ நான் ஆக்கின சோறு அப்படியே மிச்சமாயிட்டு அதை அப்படியே தண்ணியை ஊற்றி சரி நாளைக்கு விடிய காலையில் பழையது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்புறம் காலையில் எழுந்துச்சி கொஞ்சம் போல் பழையது சாப்பிட்டுட்டு தான் இப்போ வண்டியில் வந்து உட்காந்துருக்கேன். இப்போ இன்றைக்கி டியூட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. வாங்க நம்ம கண்டினியூவாக பிளாக்கில் பார்க்கலாம். இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, நேற்று சொன்ன மாதிரியே வந்து டன்கில்ல போய் 2 சாயா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ 2 வாங்கியிருக்கோம். அதாவது இது ஒன்று வந்து 7 ரியாலு. இப்போ நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 ரியாலுக்கு டீ எங்கே கிடைக்கும், 1 ரியாலுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். 1 ரியாலுக்கு இப்போ பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. ஆனால் பங்காளி ஹோட்டலில் 1 ரியாலுக்கு கிடைக்கிது. நம்ம தமிழ் ஹோட்டலில் வந்து 1.5 ரியால் வாங்குறாங்க. அதேமாதிரி மலையாளிஸ் ஹோட்டல்லையும் 1.5 ரியால் வாங்குறாங்க. பாகிஸ்தானி ஹோட்டலில் வந்து 2 ரியால் வாங்குவாங்க. பாகிஸ்தானி ஹோட்டலு, அப்புறம் எமினி ஹோட்டலு, அரபி ஹோட்டல்லாம் வந்து 2 ரியாலு பால் டீ. சாதா டீக்கு வந்து வெறும் வெந்நியை ஊற்றி ஒரு டீ பேக்கு மட்டும் போட்டு சர்க்கரையை போட்டு தருவாங்க. அது வந்து 1 ரியாலு. 1 ரியால்னால் நம்ம ஒரு காசு 22 ரூபா 50 பைசா வரும். இப்போது நம்ம வந்து 1.5 ரியாலுக்கு குடிப்போம். அப்போ எவ்வளோ வருது? 33 ரூபா கிட்ட வரும். அவ்வளோதான் நம்மளுடைய ஒரு டீ. இது பார்த்திங்கன்னா 7 ரியால் வருது. இதெல்லாம் விலை அதிகம். இது வந்து அந்த ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு. ஆனால் வந்து அரபிக்காரங்க வந்து இதைத்தான் விரும்பி குடிக்கிறாங்க. இங்கே வந்து ரெகுலராக குடிப்பாங்க போல் இருக்குது. அதனால் இப்போ 2 வாங்கிட்டு போய் இப்போ வீட்டில் கொண்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு லொக்கேஷன் அனுப்பிவிட்ருக்காங்க. இப்போ அந்த லொக்கேஷன் தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். இப்போ எங்கன்னா அது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கடை. அதாவது காலை நாஷ்டா டீ இந்த ரெண்டுமே இப்போ கடையில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வீட்டில் வந்து இவங்க பெரும்பாலும் சமைக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போது முன்ன மாதிரி கிடையாது. இப்போ முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சமைச்சி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வர வர அப்படியே எல்லாம் ட்ரெண்டு மாறி போச்சு. எப்போ வந்து இந்த ஆன்லைன் டெலிவரி ஃபுட் டெலிவரிக்காரங்க வந்தாங்களோ அதோடி அப்படியே வீட்டில் சமைக்கிற அந்த இதெல்லாம் வந்து இப்போது முன்ன மாதிரி இல்லை, குறைஞ்சி போச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம ஊர்லேயும் அது வந்துடும் கிட்டத்தட்ட. இப்போ சிட்டி சைட்லாம் வந்துருச்சு. கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் சென்னை, மதுரை, திருச்சி எல்லா இடமும் வந்தாச்சு. ஏன்னா இப்போ நம்ம ஊர் சைட்லலாம் இனிமேல் வந்துடும். இதுதான் சாண்ட்விச் கடை போல் இருக்குது. சரி நம்ம உள்ளே போய் பார்ப்போம். சாண்ட்விட்ச்லாம் ஒன்றும் அவ்வளோக்குள்ளே வெயிட்டாலாம் இல்லை, சும்மா லைட் வெயிட்டாக தான் இருக்குது. சரி என்ன தான் பண்ணுறாங்க, இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் வச்சு அந்த ரொட்டிக்குள்ளே வச்சு சுருட்டுறாங்க பாருங்க. இதுதான் சாண்ட்விட்சு. சாண்ட்விட்சு வாங்கியாச்சு. அதாவது நம்ம என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து அது எவ்வளோ வருதோ அந்த பணத்தை அவங்க போட்டு விட்ருவாங்க. இப்போ இந்த சாண்ட்விட்ச் கடையில் எப்படின்னா அவங்க டேரெக்டாக அவங்க மொபைல்லே வந்து பே பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம வந்து அதை காமிச்சு சாண்ட்விட்சை வாங்கிட்டு வந்தால் போதும், வேறு நம்ம பணம்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நண்பர்களே, வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க.
போக சொல்லிட்டு அவ்வளோதான், டியூட்டி முடிஞ்சுது, வீட்டுக்கு போ, ரெண்டாவது டியூட்டி வரும்போது ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து செடி ஒரு 3-4 செடி இருக்குது. நல்ல பெரிய மரம் அளவுக்கு இருக்கும். மரம்னு சொல்ல முடியாது, செடின்னு சொல்ல முடியாது. அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த பிளான்ட்டை வந்து தயவுசெய்து மறந்துடாதப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக அடிக்க பற்றிலா, அதனால் வந்து நீ அந்த பிளான்ட்டை மறந்து விட்டுட்டேன்னு சொன்னால் அது இலையெல்லாம் பட்டு காஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் வந்து ஒரு கேன் இருக்குது, ஒரு தண்ணி கேனு. அதில் தண்ணியை பிடிச்சி கொண்டு போய் விடணும். விட்டால் 2 நாளைக்கு அந்த ஈரம் இருக்குது, காய மாட்டுக்கு. அதனால் 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டால் போதும். இப்போ போய் அந்த வேலையை தான் நம்ம முடிக்கணும். போகிறதுக்கு முன்னாடி நம்ம கேரளாக்காரர் கடை இருக்குது, ரொம்ப நாளாச்சு அவர்கிட்ட டீ சாப்பிட்டு, ஒரு டீ சாப்பிடணும் போல் இருக்குது. அதனால் டீயை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு பிளான்ல நம்ம தண்ணி ஊற்றுவோம். இது கொஞ்சம் வேலை நல்லா தான் இருக்குது. ஏன்னா கார் வந்து நம்ம கையில் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் ஒரு ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா பிரச்சனை இல்லை நமக்கு. இப்போ வீடியோ போடுறதுக்கும் எந்த டென்ஷனும் இல்லை. அதே மாதிரி கண்டென்ட் கிடச்சிக்கிட்டே இருக்குது. போகுது டியூட்டி, பார்ப்போம். இது அப்படியே கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகிட்டுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கார் கொஞ்சம் எனக்கு என் வயசுக்கு இந்த காரு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம், வேறு வழி இல்லை. ஏன்னா இது சின்ன சின்ன வேத்தடையில் கூட டங்கு டங்குன்னு தூக்கி அடிக்குது. சரி பார்ப்போம், டீ கடையில் போய் முதல்ல டீயை சாப்பிடுவோம், வாங்கப்போம்.
முன்னாடி இந்த எக்ஸிட் 7ல் இருக்கும்போது டீ வந்து இங்கே தான் அடிக்கடி வந்து சாப்பிடுவேன். இந்த கடையில் வந்து நல்லா டீ நல்லா சூப்பராக போடுவாங்க. நம்ம ஊரில் மாதிரியே வந்து டிகாசன்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு போடுவாங்க. அடிக்கடி வந்து குடிப்பேன். அதே மாதிரி பூரி நல்ல பெரிய சைஸில் பூரி இருக்கும். அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருப்பாங்க. உள்ளே வேலை செய்கிறவங்களுமே அவங்களுமே நல்லா டிப்டாப்பாட்டு நல்லா ஜம்முன்னு இருப்பாங்க. இந்த டீயெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாருமே வந்து நல்லா டேஸ்ட்டாக போட மாட்டாங்க. அதே டீ தூள் தான், அதே பால் தான், அதே சீனி தான். இருந்தாலும் அதை போடுறதுக்குன்னு சில மெத்தட் இருக்குது. அந்த அனுபவசாலி தான் வந்து கரெக்டாக நல்லா பக்குவமாக போடுவாங்க. இப்போ மாஸ்டர் யார் இருக்கார்? இவரா? சரி ரைட்டு பார்ப்போம். இந்த ரோட்டினுடைய கடைசியில் ஒரு மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். அங்கே வேலை முடிச்சுட்டு இங்கே வந்தேன். வந்தோடனே இங்கே மெக்டொனால்ட்ஸில் போயிட்டு நான் சில ஐட்டங்கள்லாம் அனுப்புகிறேன் மெசேஜில், நீ அதை காமிச்சு அதை வாங்கி கொண்டு
வீட்டில் அவங்க அம்மா வீட்டில் கொண்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ அண்ணா தெரியுது பாருங்கள் மெக்டொனால்ட்ஸு. இப்போ அது வந்து கார்னரில் இருக்குது, மெயின் ரோட்டை ஒட்டினாப்புல. நம்ம அங்கே போய் பார்க்கிங் பண்ணதுக்கு இடம் கிடைக்காது, அதனால் இங்கே போட்டுக்கிடுவோம். எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு கடை கிட்ட வந்து பார்க்கிங் கிடைக்காது. அப்போ நம்ம அந்த மாதிரி சில நேரம் கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அது நல்லது தான் ஒரு வகையில். ஏன்னா நமக்கு வந்து எந்த இடைஞ்சலும் இருக்காது. இப்போ இங்கெல்லாம் பாருங்கள், காரு ஃபுல்லாக பார்க்கிங் ஆகி கிடக்கு. இப்போ நம்ம இங்கெல்லாம் போட முடியாது. இப்போ இங்கே வந்தோம்னு சொன்னால் இன்னும் தாண்டி போக வேண்டி இருக்கும். அதனால் அங்கேயே முன்னாடியே போட்டோம்னா டக்குன்னு போயிட்டு இப்போ வாங்கிட்டு ஓடியே போயிடலாம். இப்போ இது உள்ளோடி நம்ம ஷார்ட்கட்டில் உள்ளே போவோம். இவங்களுக்கு சிட்டியில் எல்லா இடத்துலையும் இடம் எப்படி தான் கிடைக்குதுன்னு தெரியல. அதாவது இவங்கள்ட்ட வந்து 3 வகையாட்டு நம்ம வந்து இந்த சாப்பாடு வாங்கிட்டு போகலாம். எப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி காரில் வந்து அப்படியே காருக்குள்ளே இருந்து இறங்காமல் இந்த கடையை சுற்றி ஒரு பக்கம் ஆர்டர் கொடுக்கணும், இன்னொரு பக்கம் பைசா பே பண்ணணும், இன்னொரு பக்கம் பொருளை வாங்கிட்டு அப்படியே கார்லேயே அப்படியே ரன்னிங்லேயே போயிடலாம். ஏன்னா காரில் வச்சு சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, அப்புறம் வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்றவங்களும் சாப்பிட்றாங்க. ஆனால் காரை விட்டு இறங்கவே வேண்டான்னு வைங்களேன். இன்னொரு மெத்தடு வந்து இப்போ நான் இப்போ நடந்து வந்து இப்போ உள்ளே ஆர்டர் கொடுத்து இப்போ வாங்கிட்டு போவேன். இது ஒரு மெத்தடு. அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தடு என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே வந்து நம்ம ஆர்டர் கொடுத்து பொருளை வாங்கி உள்ளே வச்சு டேபிளில் சாப்பிட்டுட்டு போகிற மெத்தடு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி 3 வகையில் வந்து இங்கே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த கிளாஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது உள்ள கொக்கோ கோலா இருக்குது. இது வந்து குறைஞ்சது எப்படி பார்த்தாலும் 3/4 லிட்டர் இருக்கும். இந்த மீல்ஸும் இப்போ கொக்கோ கோலாவும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ இதை வீட்டில் கொண்டு போய் கொண்டு கொடுக்கணும். நம்ம காரில் போகும்போது ஏசியை போட்டு போனால் அந்த ஹீட்டு வந்து குறைஞ்சிரும். அதே மாதிரி கொக்கோ கோலாவையும் அந்த சிக்கனையும் சேர்த்து வச்சாலும் இதில் உள்ள ஈரம் பட்டு அது வந்து சிக்கன் வந்து ரொம்ப கோல்டாயிரும். அதனால் அதெல்லாம் ரொம்ப பார்ப்பாங்க. அதனால் நம்ம வந்து ஜாக்கிரதையாக கொண்டு போய் இப்போ கொடுப்போம். இந்த பங்காளி கடையில் வந்து ஏதோ சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, நைட்டு சாப்பாடு. இப்போ அது வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தமீஸ் பார்னு போட்டிருக்கு. இப்போ நான் ரொம்ப நாளாக இருந்ததுனால அந்த அரபியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க தெரியும். இப்போ அந்த கடையில் வேலை பார்க்குற பையன்கிட்ட வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது. அவங்க ஆர்டர் பண்ணி அதுக்கப்புறம் பே பண்ணதுக்கு உண்டான ஸ்க்ரீன்ஷாட்டை காமிச்சோம்னா அந்த ஆர்டர் நம்பரை பார்த்து இவங்க சாப்பாடு தருவாங்க. இந்த பையன்கிட்ட காமிக்க, இந்த கடை இல்லை பக்கத்து கடை அப்படின்ட்டான். என்னடா இது உன் கடை பேர் போட்டிருக்கு, நீ என்னடா இப்படி சொல்கிற அப்படின்ட்டு. இல்லை எனக்கு படிக்க தெரியாது அரபி அப்படிங்க. சரி படிக்க தெரியாது ஓகே, அந்த கடை பேரை பார்த்தாலும் தெரியாதா? உன் கடை பேர் தானே, நீ வர்ற ஆளை இப்படி விரட்டி விட்டா வியாபாரம் எப்படிடா நடக்கும், கடையே காலியாக போய் கிடக்குன்னு சொன்னேன். அந்த கடையில் சாண்ட்விச்சை வாங்கி கொண்டு வீட்டில் கொண்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு வேலை கொடுத்துட்டாங்க.
போயிட்டு தனுப் சூப்பர் மார்க்கெட்டில் ரொட்டி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அது ரொட்டினா என்னது, கொப்பூஸ் தான். அது வந்து அவங்க படமும் அனுப்பி விட்டாங்க. நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இங்கே வந்து 2 ரியால் போல் இருக்குது. மற்றபடி இந்த சின்ன கடையெல்லாம் வந்து 1 ரியால் தான். இவங்கள்ட்ட 2 ரியால். ஏன்னா இவங்க வந்து பணக்கார கடை இது. இந்த வீட்டில் வந்து சமையல் பண்ணாததுனால நமக்கு வந்து வேலை ரொம்ப ரொம்ப மிச்சம். அதாவது வெங்காயம் வாங்கு, தக்காளியை வாங்கு, வெள்ளைப்பூடை வாங்கு, ஏன்னா கண்ட நேரத்தில் கண்ட சாமானை வாங்கு, பாலை வாங்கு, மோரை வாங்கு, தயிரை வாங்குன்னு சொல்லி படுத்தாத பாடுபடுத்திடுவாங்க சில வீட்டில். நானே வந்து குவைத்தில் படாத பாடுபட்டிருக்கேன். அதாவது கடைக்கு போக சொல்லி ஒரு நாளைக்கு 3 தடவை, 4 தடவை, 5 தடவைலாம் கடைக்கு போக வேண்டியிருக்கும். இந்த ரொட்டியா இல்லைன்னா அந்த செல்ஃபில் இருக்கிற ரொட்டியான்னு தெரியலையே, சரி போட்டு அனுப்புவோம். அடுத்தது வந்து இந்த நகதி, இந்த ஃபார்மசி, இது பணக்கார மெடிக்கல் ஷாப்பு. சவுதியில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ அங்கே போயிட்டு உள்ளே போயிட்டு வந்து டாக்டர்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கெல்லாம் வந்து இந்த ஃபார்மசியில் வேலை பார்க்குறவங்களையும் டாக்டர்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதுவுமே வந்து ஒரு படிப்பு தான். அதனால் வந்து இங்கே உள்ள ஆட்களே பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் மாதிரியே வந்து ஒயிட்டு கோட்டு போட்டு தான் இருப்பாங்க. மருந்தை வாங்கியாச்சு, 13 ரியாலு. அதாவது சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே எங்கே அனுப்பி விட்டாங்க திடீர்னு. அப்போ வந்து இதுக்கு இந்த 13 ரியால் தரலை. அப்போ அவங்க சொன்னாங்க வந்து நான் அனுப்பி விட்றேன், நீ காசு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேல் அடுத்தது வீட்டுக்கு போக வேண்டியதான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடய நான் முடிச்சுக்கிறேன். Okay, bye.